Ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும். திருஞான சா கரசர் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரோம். இதில் திருநெல்வாயில்அரத்துறை அது தலத்தோட சிறப்பை பார்த்துக்கலாம். திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தர் வந்து இத்தலத்தில் வரும்போது தன்னுடைய தந்தையின் தோள் மேலே ஏறாமல் பஞ்சு போன்ற பாதத்தை வைத்து நோவாமல் நடந்து சென்ற ஊர் இவ்வூர். இவ்வூர் சமஸ்தானர் கனவுல சிவபெருமான் தோன்றி தன்னிடம் இருக்கும் முத்துச்சிவிகை முத்து சின்னத்தை மாறன்பாடியில் தங்கியிருக்கிற திருஞான சம்பந்தருக்கு கொடுக்கும்படி சொல்றாரு. அதே போலவே பிள்ளையாரும் கனவுல தோன்றி கட்டளையிடுறார். காலையில் arathurai அடியார்கள் முத்துச்சிவிகை முத்துச்சின்னம் ஆகியவற்றை எடுத்துக்கொண்டு பிள்ளையாரிடம் வந்து ஏற்குமாறு வேண்ட நாணப்பாலுண்ட சிவபெருமானின் ஆணைப்படி வண்ணச்சிவிகை வலமாக வந்து திருவைந்தெழுத்தை ஓதி ஏறி அமர்ந்து திருப்பதிகம் பாடினார். பெருமானின் அருள் திறத்தை வியந்தார். இச்செய்தியை அருணகிரிநாதர் தாம் பாடியதும் இத்தலம்தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு அருகில் உள்ள அஷ்டலட்சுமிகள் சுவர் மாடங்களிலும் சிற்பங்கள் அதிகமாக இருக்கும். ஆதியூர், ஆதித்துறை, திருவாலந்துறை, திருமாந்துறை, ஆடுதுறை, திருவதி திட்டத்துறை, திருவாரகத்துறை ஏழு, திருக்கைத்துறை என இவ்வேழு துறைகளையும் சப்தரிஷிகள் பூஜை செய்ய வேண்டி நீவா என அழைத்ததாகவும் பின்னர் அது நிவா என்றாயிற்றுன்னு கூறுவார். திருஞான சம்பந்தரும் சுந்தரரும் கூட இந்த ஸ்தலங்களில் பாடியிருக்காங்க. இப்போ பதிக வரலாறு பார்த்துடலாம். பெண்ணாடகத்தில் திருத்தூங்கானை மாடத்து இறைவனை கண்டு தொழுது pathigam பாடிய நம் வாகீச பெருமான், அதாவது திருநாவுக்கரசர் திருநெல்வாயில் அரத்துறை நன்னிய பெருமானை பாடி பணிகின்றார். இதோட இறைவன் வந்து அறத்துறைநாத, இறைவி ஆனந்த நாயகி, தீர்த்தம் வெள்ளாறு, விருட்சம் ஆலமரம். திருமுறையில் ஐந்துல மூணு, பெரிய புராணத்தில் நூற்றி ஐம்பத்தி நாலு. திருச்சிற்றம்பலம். கடவுளை கடலுள்ளெழு நஞ்சுண்ட உடலுள்ளாலை பாரில்லாத எம் அடலுள்ளானை arathurai மேவிய சுடருள்ளானை கண்டீர் நாம் தொழுவதே. சிவபெருமானே நாம் தொழும் கடவுள். அவர் பாற்கடலில் தோன்றிய ஆலகால நஞ்சினை உண்ட திருமேனியை உடையவர். தனக்கு உமை இல்லாதவர், பேராற்றல் பெற்ற பெரும் வீரர். அவரே அறத்தலத்தை நாடி அமர்ந்த பெருமான். அவர் சுடரொளியாக விளங்குகின்றார். கரும்பு ஒப்பானே கரும்பினிற் கட்டியை விரும்பு ஒப்பானே விண்ணோரும் அருகிலா அரும்பு ஒப்பானே arathurai மேவிய கரும்பு ஒப்பானே கண்டீர் நாம் தொழுவதே. சிவபெருமான் கரும்பொத்த சுவையினன், அச்சாரினை திரட்டி காட்சி செய்த கட்டி போன்றவன், அதாவது வெள்ளம் போன்றவன், நாம் விரும்பும் சிறந்த பொருளாய் இருப்பவன், விண்ணவரும் அறியா அரும்பும் ஒப்பானும் திரு arathurai தலத்தை மிக விரும்பிய வண்டு போல்வனை நம் பெருமானே.
ஏறாறு பானையெல்லா உயிர்க்கும் இறை வேறாறு பானை விண்ணோரும் அறிகிலார். ஆறாறு பானை arathurai மேவிய ஊராறு பானை கண்டீரே நாம் தொழுது. நாம் தொழும் சிவபெருமான் ஏறு ஒப்பார், அனைத்து உயிர்களுக்கும் இறைவனா நிற்பார், தேவரும் அறியா நெறி ஒப்பார், arathurai உறையும் அவரே நாம் வணங்கி போற்றும் இறைவனாவார். பரப்பு ஒப்பானை பகலிரும் நன்னிலா இறப்பு ஒப்பானை இளமதி சூடிய அரப்பு ஒப்பானை arathurai மேவிய கரப்பு ஒப்பானை கண்டீர் நாம் தொழுவதே. திருவரத்துறை பெருமானை நாம் விரும்பி தொழுமாறு எழுந்தருளியவன் பிறை சூடி பகலொளி பரப்பையும் இரவில் நன்மை புரியும் வளர்ப்பிறை வளர்ச்சியினும் விளையாட்டினையும் பேரன்பின் காரணமாக அன்பு சுரக்கும் முதல்வனேயாம் பிறரை என்று. நெய்யொப்ப பானை நெய்யிற் சுடர் போல்வதோர் மெய்யொப்ப பானை விண்ணோரும் அறிகிலார். ஐயொப்ப பானை arathurai மேவிய கையொப்ப பானை கண்டீரே நாம் தொழுவதே. சிவபெருமான் பாலில் மறைந்துள்ள நெய் போலவன். பஞ்ச கவ்வியத்தில் உள்ள நெய்யின் சுடரென விளங்கும் தூ தூய நற்ஜோதியாய் தோன்றுபவன். விண்ணோரும் காணற்கரியன் நுண்மையானவன் அருவடிவானவன் அவனே அறத்துறையில் நாம் வணங்கும் கடவுளாவான். நெதியொப்ப பானை நெதியிற்கிழவனை விதியொப்ப பானை விண்ணோரும் அறிகிலார். அதியொப்ப பானை arathurai மேவிய கதியொப்பானை கண்டீர் நாம் தொழுவதே. இறைவன் உலகில் மக்களால் போற்றி ஒழுகப்படும் வழிமுறையாக விளங்குபவர். அத்தகு வழிமுறைக்கு உரிய தலைவரும் ஆவார். நாம் செய்யும் வினைகளால் சேரும் ஊராய் திகழ்பவர். விண்ணவரால் அறியப்படாதவர். யாவருக்கும் மேலாக விளங்குபவர். உயிர்கள் சென்று அமையும் வினை வழிக்கேற்ப அப்பயனாக திகழ்பவர். அவரே arathurai மேவிய பெருமான். அப்பெருமகனை நாம் வணங்கும் இறைவனாவான். புனலொப்ப பானை பொறுத்தலர் தம்மை மினலொப்ப பானை விண்ணோரும் அறிகிலார். அனலொப்ப பானை arathurai மேவிய கனலொப்ப பானை கண்டீர் நாம் தொழுவதே. இறைவன் தண்ணீராய் விளங்குபவன். தம்மை எதிர்த்து நிற்கும் தன்மை பெற்றாருக்கு பெரும் தீயாக விளங்குபவன். மின்னலோடு தோன்றும் இடி போன்றவன். விண்ணர்க்கு அரியவன். தீயை போன்ற சிவந்த வண்ணன் arathurai தலத்து அனல் போன்றவனேயாம் வணங்கும் கடவுளாவான். பொன்னென பானை பொன்னில் சுடர் போல்வதோர் மின்னொன பானை விண்ணோரும் அறிகிலார். அன்னொன பானை arathurai மேவிய தன்னொனா பானை கண்டீர் நாம் தொழுவதே. பொன் போன்றவனை பொன்னின்று எழும் சுடரொளி போன்றவனை மின்னொப்ப பானை விண்ணோர்க்கு அரியானை தாயானை தனக்கு வேறு ஓமை இல்லாதானை அறத்துறையில் எழுந்தருளியிருக்கும் பரமனை நாம் தொழும் கடவுளாவார். காழியானை கனவிடையோர்மை வாழியானை வல்லோரும் என்று இன்னவர் ஆழியான் பிரமர்க்கும் arathurai ஊழியானை கண்டீரே நாம் தொழுவதே. பெருமான் சீர்காழிப்பதில் எழுந்தருளியிருப்பவர். பெருமை கொண்ட விடையில் ஊர்ந்து எக்காலத்திலும் நிலையாக நிற்பவர். திருமாலும் நான்முகனும் வணங்க அறத்துறையில் எழுந்தருளியுள்ள பெருமானே நாம் வணங்கும் இறைவனாவார். கலையொப்பானே கற்றோர்க்கோர் அமிதினை மலையொப்பானே மணிமுடியூன்றிய அலையொப்பானே arathurai மேவிய நிலையொப்பானே கண்டீர் நாம் தொழுவதே. இறைவன் மறைப்பொருளானவர், கற்றவர்க்கு அமுதமானவர், கைலை மலைய அணையர். ராவணனை தன் காற்பெருவிரல் ஒன்றினால் ஊன்றிய திருவடினை உடையவர். அறத்துறையில் எக்காலத்திலும் நிலையாக நிற்கும் பெருமானை நாம் தொழும் ஈசனாவார். திருச்சிற்றம்பலம்.